நம்முடைய இந்திய ராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த சல்யூட் ஆர்மி என்ற கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் மேனாள் நிதியமைச்சர், உள்துறை அமைச்சர் பாசத்திற்குரிய ஐயா ப. சிதம்பரம் அவர்களை, எனக்கு முன் உரையாற்றி சென்றிருக்கும் மேனாள் தமிழக காங்கிரசின் தலைவர்கள் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்களே, அண்ணன் KS அழகிரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக 3 மைல் பேரணியாக அணிவகுப்பு நடத்தி திருச்சியை திக்குமுக்கு ஆட வைத்த நம்முடைய மாவட்ட தலைவர்கள் அன்பு சகோதரர் ரெக்ஸ் அவர்களை, திரு கலை அவர்களை, திரு கோவிந்தராஜ் அவர்களை, இவர்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த திரு லூயிஸ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மேனாள் மேயர், மாமன்ற உறுப்பினர், சொத்து பாதுகாப்பு குழுவின் உறுப்பினர் அன்பு சகோதரி சுஜாதா அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திரு திருச்சி வேலுச்சாமி அவர்களை, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு கணேஷ் அவர்களே, திரு ராதாகிருஷ்ணன் அவர்களே, திரு துரை சந்திரசேகரன் அவர்களே, திரு ரூபி டாக்டர் ஆர் மனோகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்களே, அன்பு சகோதரர் ராபர்ட் புரூஸ் அவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர்கள் திரு கிறிஸ்டோபர் அவர்களே, நம்முடைய தமிழ்நாட்டின் பொறுப்பாளர் திரு சூரஜ் எக்கடே அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அணி தலைவர்களை, மாவட்ட தலைவர் பெருமக்களை, மாநில நிர்வாகிகளை, 2 நாட்களாக இங்கே தங்கியிருந்து தன்னுடைய சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கும் திரு அருள் பத்தையா அவர்களை, திரு ராம்போகன் அவர்களை, திரு டி செல்வம் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் அனைத்து மாவட்ட தலைவர், மாவட்ட பொறுப்பாளர்களை, அணி பொறுப்பாளர்களை அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இந்த கூட்டம் என்பது இந்திய ராணுவ வீரர்களுக்கு நன்றியை செலுத்துகின்ற கூட்டமாக இது அமைந்திருக்கிறது. தன் உயிரை நீத்து தியாகம் செய்த ஈகிகளுக்கும் வீர வணக்கத்தை செலுத்தி மேஜர் சரவணன் சிலையிலிருந்து ஊர்வலமாக வந்த நம்முடைய அருமை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
நிறைவாக நம்முடைய ஐயா ப சிதம்பரம் அவர்கள் பேசவிருக்கிறார். ராணுவத்தை பற்றியும் இந்த தேசத்துடைய பாதுகாப்பை பற்றியும் அவரை பற்றி தெரிந்தவர்கள் இந்த இந்தியாவில் யாரும் இருக்க முடியாது. எல்லா செய்திகளையும் நம்மோடு பகிர இருக்கிறார். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கின்றன. என்ன நடந்தது பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கும் பொழுது? தலைவர் ராகுல் காந்தி என்ன கேட்கிறார்? நீங்கள் போர் தொடுத்தீர்களே, எதற்காக போர் தொடுத்தீர்கள்? தீவிரவாதிகள் காஷ்மீரில தாக்குதல் நடத்தி நம்முடைய இந்திய உயிர்களை எடுத்துக்கொண்டார்கள், படுகொலை செய்தார்கள். பயங்கரவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் எதிரானவர்கள் இந்தியர்கள் என்பதை நாம் பல முறை எடுத்துக்காட்டி இருக்கிறோம், பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் அதற்கு எதிர்வினையாற்ற நம்முடைய ராணுவ வீரர்கள் அதிரடி தாக்குதலை நடத்தினார்கள். உயிரை பணயம் வைத்து அந்த தாக்குதலிலே ஈடுபட்டு வெற்றிகரமாக திரும்பினார்கள். ஆனால் 4 நாட்களிலே பாகிஸ்தான் சொல்லுகிறது, இந்தியா எங்களிடம் போரை நிறுத்திக் கொள்ளுகிறோம் என்று கேட்டது என்று சொல்லுகிறது. இன்னொரு பக்கம் அமெரிக்க அதிபர் சொல்லுகிறார், இரண்டு நாடுகளும் போரை நிறுத்துவார்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த தேசத்தை ஆளுவது யார்? இந்தியாவை ரிமோட் கண்ட்ரோலில் இயக்குவது யார்? இந்திய பிரதமர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த உலகத்தில் இரண்டு ஆதிக்கங்கள் இருந்தன, இரண்டு வல்லரசுகள், ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று ரஷ்யா. ஒரு நாடுகள்லாம் அமெரிக்கா பக்கம் இருக்கும், சில நாடுகள் ரஷ்யா பக்கம் இருக்கும். இரண்டு நாடுகளை சார்ந்துதான் உலக அரசியலே நிகழ்ந்தது. ஆனால் ஜவஹர்லால் நேரு அவர்கள், இந்தியர்கள் நாங்கள் எந்த வல்லரசையும் சார்ந்தவர்கள் அல்ல, அமெரிக்கா பக்கமும் இல்லை, ரஷ்யா பக்கமும் இல்லை, நாங்கள் நடுநிலையாக இருக்கிறோம், நான் அலைன் மூவ்மெண்ட், அணிசேரா நாடுகள் என்பதை உலகத்திற்கு பிரகடனப்படுத்தியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். உலகமே வியந்து பார்த்தது. ஒன்று அமெரிக்காவை பார்த்து பயப்பட வேண்டும், இல்லது ரஷ்யாவை பார்த்து பயப்பட வேண்டும். அஞ்சாமல் அச்சமில்லாமல் இரண்டு நாடுகளும் நாங்கள் சார்ந்திருப்பதில்லை, நாங்கள் அணிசேரா நாடுகளை உருவாக்குகிறோம் என்று உருவாக்கியவர் ஜவஹர்லால் நேரு. அதற்கு பிறகு உங்களுக்கெல்லாம் தெரியும், சீனா போர் நடந்தது. எப்படியெல்லாம் ராணுவ கட்டமைப்பை ஜவஹர்லால் நேரு வலிமைப்படுத்தினார். அன்னை இந்திரா காந்தி அவர்கள் எந்த பதட்டமும் இல்லாமல், ஒரு துப்பாக்கி குண்டு கூட செலவில்லாமல் பாகிஸ்தானை அடிபணிய வைத்து பங்களாதேஷை உருவாக்கினார். அப்பொழுது கூட அமெரிக்கா தலையிடும் பொழுது சொன்னார், எங்கள் நாட்டு பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்ளுவோம், இரண்டாம் உலக நாடுகள் தலையிட வேண்டாம், இது எங்களுக்கு தெரியும் என்று அன்னை இந்திரா காந்தி சொன்னார்.
இந்த சிந்தூரி போர் நிறுத்தம் என்று சொன்ன பொழுது உலகம் முழுவதும் அன்னை இந்திரா காந்தியுடைய பேச்சு செய்தியாக உலா வந்தது. இன்னும் அழகாக பேசுகிறார், எங்கள் தேசத்தில் உள்ள பிரச்சனையை நாங்கள் தீர்மானித்துக் கொள்ளுகிறோம், எங்கள் அண்டை நாடுகளுடைய பிரச்சனையை நாங்கள் கவனித்துக் கொள்ளுகிறோம், அமெரிக்கா ஒருபோதும் தலையிட வேண்டாம் என்று சொன்னார். அந்த தைரியம் எல்லாம் இப்பொழுது பிரதமருக்கு எங்கே போனது என்றுதான் இந்த தலைமுறை கேள்வி கேட்கிறது. இது ஒரு பக்கம். எதற்காக நீங்கள் போரை கொண்டு வந்தீர்கள், எதற்காக போரை நிறுத்தினீர்கள், அமெரிக்கா சொல்லுவதும் பாகிஸ்தான் சொல்லுவதும் எந்த அளவிற்கு உண்மை என்பதை நம்முடைய தலைவர் ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் இங்கே நம்மிடம் சொல்லுவார். ஆனால் நாங்கள் கேட்பதெல்லாம், ஒரு ராணுவ வீரர் குரோஷி என்பவர் தனியாக விமானத்தை எடுத்து போய் அழித்து விட்டு வந்திருக்கிறார் தீவிரவாதி முகாமை. மத்திய பிரதேசத்தை சார்ந்த ஒரு அமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் பார்த்தீங்களா பாஜக அரசு மோடி தீவிரவாதிகளை அந்த சமூகத்தை சார்ந்த பொண்ணை வைத்தே தாக்கினார். அப்படி என்றால் பாஜகவுக்கு தேசப்பற்று இருக்கிறதா, நாட்டுப்பற்று இருக்கிறதா, மண் பற்று இருக்கிறதா, இந்த தேசத்தை நேசிப்பவர்களா? அப்படி என்றால் ஒரு அமைச்சரே இப்படி சொல்லுகிறார் என்றால் பாஜகவையும் RSS சார்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இந்த தேசம் தீர்மானித்திருக்கிறது. ஆகவே இந்த போரில் ஈடுபட்ட ராணுவ வீரர்களுக்கும் வெற்றி வாகை சூடியவர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கம் என்றென்றும் உறுதுணையாக இருக்கும். இந்த ராணுவ கட்டமைப்பை ஏற்படுத்தியது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். ராணுவ வீரர்களுக்கு முழு தைரியமும் சுதந்திரம் கொடுத்தது காங்கிரஸ் பிரதமர்கள். அந்த வரிசையில நம்முடைய தலைவர் இங்கே ப. சிதம்பரம் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார். உள்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது அவர் போகாத இடமில்லை, அவர் போகாத பார்டர் செக்யூரிட்டி ஏரியா கிடையாது. அப்படிப்பட்ட உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு நிதித்துறையாகட்டும் உள்துறையாகட்டும் உலகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு இந்தியாவை தன்னிறைவு வைத்த தலைவர்களில் நம்முடைய தலைவரும் ஒருவர். அதுதான் தமிழர்களுக்கெல்லாம் பெருமை. ஆகவே நான் இன்னும் நீண்ட நெடிய நேரம் உரையாற்ற விரும்பவில்லை. தலைவர் பேசட்டும், நாம் கேட்போம். மீண்டும் ஒரு முறை நம்முடைய ராணுவ வீரர்களுக்கு வணக்கங்களையும் சல்யூட்டையும் அடித்து நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.